நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக இந்த சேனலில் வீடியோக்களை பார்த்துட்டு வரதுக்கு மிக்க நன்றி. முதல் தடவையாக வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க அப்படின்றத கேட்டுக்கொண்டு, நேற்றைய நாள் யூகே முழுவதும் பேசப்பட்ட மிக முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு சொன்னா, Manchester ஏர்போர்ட்ல போலீசாரால் ஒரு அப்பாவி மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலினுடைய பின்புலம் என்ன, இதுல பாதிக்கப்பட்டவர் யார், இப்போ அவர் என்ன நிலைமையில இருக்கார், இந்த போலீசாருக்கு என்ன நடந்தது போன்ற விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போகிறோம். N H S பொதுமக்களுக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோளை விடுத்திருக்கிறது. அந்த வேண்டுகோளுக்கு இணங்க பலருக்கு உதவக்கூடிய ஒரு நிலைக்கு நாம ஆளாகலாம் அப்படின்ற ஒரு தகவலையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். இன்னும் சில நண்பர்கள் கமெண்ட் மூலமாக கேட்ட கேள்விகளுக்கு ஷார்ட்டான பதில்களையும் இந்த வீடியோல சேர்த்திருக்கிறேன். ஸோ தொடர்ந்தும் வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க, பார்த்து உங்களுடைய கமெண்ட்களையும் பகிர்ந்து கொள்ளுங்க. Manchester ஏர்போர்ட்டினுடைய டெர்மினல் டூவில் நேற்றைய நாள் பல போலீசார் சேர்ந்து ஒரு இளைஞரை தாக்குற வீடியோ சமூக வலைத்தளங்கள்ல பரவலாக பேசப்பட்டது. இந்த வீடியோ சமூக வலைத்தளங்கள்ல பரவலாக்கப்பட்டதற்கு பிறகு இது சம்பந்தமான பல எதிர்ப்புகள் பிரித்தானியாவுல இருந்தும் உலக செய்திகள்ல இருந்தும் கிளம்பி இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த இளைஞர் யார், இவருக்கு ஏன் ஒரு சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து இப்படியான தாக்குதல் நடத்தப்பட்டது அப்படின்ற பல கேள்விகள் மக்களுக்கு இருந்தது. இன்னும் ஒரு பக்கம் Manchester போலீசில் முப்பது வருடங்களுக்கு மேலாக வேலை செய்த ஒரு உத்தியோகத்தர் முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிடுறார். என்ன அப்படின்னா, இது ஒரு நிறவெறி தாக்குதல். இதற்கு முன்னால எல்ஜிபிடி கியூ அல்லது கருப்பினத்தவர்கள் மேல இதே மாதிரியான வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது. அது மாதிரியான ஒரு வன்முறை தான் மீண்டும் தலை தூக்கி இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் ஊடகங்களுக்கு தெரிவிக்கிறார். இருந்தாலும் இதற்கு பின்புலத்துல நிறவெறி கிடையாது. ஒரு குற்றத்திற்காக கைது செய்ய போன போது அங்கே இருந்த போலீசார் மேல தாக்குதல் நடத்தப்படலாம், அவங்களுடைய ஆயுதங்கள் களவாடப்படலாம் அப்படின்ற ஒரு ரிஸ்க் இருந்ததால தான் இந்த தாக்குதல் நடத்தியதாக போலீசார் தரப்புல இருந்து சொல்றாங்க. இருந்தாலும் இந்த வீடியோ ரொம்பவே ஒரு கிராஃபிக் கண்டென்ட்டாக இருந்தது. பார்க்கும் போதே பயமுறுத்துற ஒன்றாக இருந்தது. இந்த இளைஞனுக்கும் இந்த இளைஞனுடைய நண்பரான அமான் அப்படின்றவருக்கும் அவருடைய அம்மாவுக்கும் இந்த போலீசார் தொடர்ச்சியான தாக்குதலை மேற்கொள்றாங்க. இந்த தாக்குதலை பொறுத்த வரைக்கும் காலால, அதுவும் போலீஸ் பூட்ஸால அவங்களுடைய தலையில பலமாக தாக்குறதையும் இந்த வீடியோல பார்க்கக்கூடியதாக இருந்தது. சம்பவத்துல பாதிக்கப்பட்ட ஃபாஹிர் அப்படின்ற இளைஞர், பத்தொன்பது வயதான இளைஞர். இந்த இளைஞருக்கு வந்து தலையில பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறதாகவும் அதற்கு பிறகு இந்த இளைஞருக்கு சிடி ஸ்கேன் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சிடி ஸ்கேன்ல குறிப்பிட்ட இளைஞருக்கு மூளையில நீர்க்கசிவு ஏற்பட்டிருக்கிறது, ஆபத்தான கட்டத்தில் இருக்கிறார் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்புல பாதிக்கப்பட்ட நபருக்காக ஆஜராகி இருக்கிற சட்டத்தரணி ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றார். என்ன அப்படின்னா, இந்த இளைஞரை தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் கைது செய்திருக்காங்க. கைது செய்யப்பட்டு அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். விடுவிக்கப்பட்டிருந்தாலும் கூட இவரை தகுந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக வேண்டியது போலீசினுடைய பொறுப்பு. இருந்தாலும் இந்த சம்பவத்தின் போது போலீசார் அதை செய்யல. இவர் தனிப்பட்ட முறையில ஆம்புலன்ஸை வரவழைத்து போக வேண்டியதாக இருந்தது. இவரை வைத்தியசாலைக்கு கொண்டு போறதுல ஏற்பட்ட கால தாமதமும் இவருடைய இந்த மெடிக்கல் கண்டிஷனுக்கு மிகப்பெரிய ஒரு காரணியா இருக்கு அப்படின்றத அவர் சொல்றார். Manchester போலீசார் மிக துரிதமாக செயற்பட்டு இந்த சம்பவத்துல தொடர்பு பட்ட அந்த போலீஸ் உத்தியோகத்தரை பணியிடை நீக்கம் செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமான தீவிரமான விசாரணைகளையும் அவங்க ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. பிரித்தானியாவினுடைய பிரதமராக இருக்கிற கியர் ஸ்டாமர் இது குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது, இது பிரித்தானியாவில் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விஷயம். இதுக்கு பின்னால நிறவரி தாக்குதலாக இருந்தாலும் சரி, இதற்கு வேறு காரணங்கள் இருந்தாலும் சரி, பொதுமக்கள் மேல கை வைக்கிறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. இது சம்பந்தமான முழு அறிக்கையை வெளியிட சொல்லி ஹோம் செக்ரட்டரியை கேட்டுக்கொண்டிருப்பதாகவும் அவருடைய அறிக்கையில இருக்கிறது. பிரித்தானியா வாழ் பொதுமக்களுக்கு N H S மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. ஓ நெகட்டிவ் வகையிலான இரத்தம் இரத்த வங்கியில மிக குறைவான அளவு இருப்பதாகவும் அது பாதுகாப்பற்ற எல்லையை தொடுவதாகவும் இந்த இரத்த பற்றாக்குறையோட இந்த இரத்தம் தேவைப்படுற பலர் என்ஹெச்எஸ்ல அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. டோனர்ஸ் நீங்க விரும்பினீங்க அப்படின்னு சொன்னா இரத்தத்தை தானமாக கொடுக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற வைத்தியசாலையை தொடர்பு கொண்டு அங்க உங்களுக்கு ஓ நெகட்டிவ் வகை ரத்தம் இருக்குமாக இருந்தா ரத்த தானம் வழங்கினீங்கன்னா அது பல உயிர்களை காப்பாத்துறதுக்கு உதவும் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிடுறாங்க. யூகேயை பொறுத்த வரைக்கும் பிரபலமான வங்கிகளுக்குள்ள ரெவலூட்டுக்கு மிக முக்கியமான ஒரு இடம் இருக்கிறது. ரெவலூட்டை பொறுத்தவரையில ரெவலூட் பல கஸ்டமர்ஸை யூகேல வச்சிருந்தாலும் அவங்களுக்கு ஒரு முறையான வங்கிக்கான அங்கீகாரம் இதுவரையில கிடைக்கல. இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டுகள்ல யூகேயினுடைய ரெவலூட் வங்கி சரியான முறையில நிர்வகிக்கப்படல அப்படின்ற ஒரு கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டது. இந்த கேஸ் அடங்கலாக ரெவலூட்டினுடைய பல முயற்சிகள் தோற்று போயிருந்தது. அவர்களுடைய பணம் சேஃபாக இருக்கிறது அப்படின்றத ப்ரூவ் பண்றதுக்கு ரெவலூட்டுக்கு கிட்டத்தட்ட எட்டு வருடங்கள் தேவைப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த சந்தர்ப்பத்துல பேங்க் ஆஃப் இங்கிலாந்து ரெவலூட்டையும் ஒரு வங்கியாக அங்கீகரித்திருக்கிறது. சில கண்டிஷன்ஸ் அவங்க வச்சிருக்காங்க. இருந்தாலும் ரெவலூட் வங்கியில முதலிடுற மக்களுடைய பணம் இனிமேல் பாதுகாப்பாக இருக்கும், அதற்கான ப்ரொடெக்ஷனும் வழங்கப்படும் அப்படின்றது மேலதிக தகவலாக சொல்லப்படுகிறது. கடந்த சில வீடியோக்குள்ள சில நண்பர்கள் முக்கியமான கேள்விகளை கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விகளுக்கான பதில்களை ஒற்றை வரியில கமெண்டாக கொடுத்திருந்தாலும் அது சம்பந்தமான டீட்டெயில்டான ஒரு விஷயத்தை வந்து இந்த வீடியோல பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது மிக முக்கியமாக கேள்வி கேட்கப்பட்ட கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, ஸ்கில் ஒர்க்கரா யூகேக்குள்ள வந்ததுக்கு பிறகு செகண்ட் ஜாப் செய்ய முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து பல நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. இந்த செகண்ட் ஜாப் அப்படின்றது கடந்த சில மாதங்கள் முன்னால் வரையும் நீங்க ஒரு குறிப்பிட்ட ஸ்பான்சருக்கு கீழே தான் வேலை செய்யணும், அப்படி இல்லைன்னா நீங்க அதே ஜாப் கோட்ல இருக்கிற இன்னொரு ஜாப் எடுக்கலாம் அப்படின்ற சட்டம் இருந்தது. ஆனா சட்ட மாற்றத்திற்கு பிறகு, அண்மையில மாற்றப்பட்ட சட்டத்திற்கு பிறகு இது எப்படி மாறி இருக்கு அப்படின்னா, நீங்க உங்களுடைய குறிப்பிட்ட ஜாப் கோட்ல மட்டும்தான் வேலை செய்யலாம் அப்படின்ற ரெஸ்ட்ரிக்ஷனை எடுத்திருக்காங்க. நீங்க இன்னொரு கம்பெனியுடைய சிஓஎஸ்ல யூகேக்குள்ள வந்து அந்த கம்பெனிக்காக வேலை பார்த்து கொண்டிருந்தாலும் நீங்க இன்னொரு ஜாப்பை செகண்ட் ஜாப்பா எடுக்க முடியும். அது எந்த ஜாப்பாக இருந்தாலும் நீங்க எடுக்க முடியும். ஆனா இங்க இருக்கிற ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க இன்னும் ஒரு புதிய சிஓஎஸ் அந்த கம்பெனியிடமிருந்து வாங்கணும் அப்படின்ற ஒரு சட்டத்தை அவங்க விதிக்கிறாங்க. அதாவது நீங்க ஐடியில வேலை பார்க்குறீங்க, அப்படி இருக்கும்போது நீங்க ரீட்டைல் பிஸ்னஸ்ல ஒரு ஜாப் ஆஃபர் எடுக்கிறீங்க பார்ட் டைமா அல்லது மேலதிகமாக ஒரு ஜாப் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த வேலைக்கான ஜாப் கோடோட உங்களுக்கு புதிய சிஓஎஸ் வழங்கப்பட வேண்டும். அந்த புதிய சிஓஎஸ்ஸை நீங்க ஹோம் ஆஃபீஸுக்கு அனுப்பி அதையும் உங்களுடைய விசாவோட லிங்க் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்துறாங்க. அதாவது இன்னும் ஒரு தொழில் செய்ய முடியாது அப்படின்ற ரெஸ்ட்ரிக்ஷன் போய் இன்னும் ஒரு தொழில் நீங்க செய்யலாம், ஆனா உங்களுக்கு புதிய சிஓஎஸ் வேணும் அப்படின்ற சட்டம் இப்போ பிரித்தானியாவில் இருக்கு. இன்னும் ஒரு நண்பர் அன்ஸ்கில் ஜாப்ஸுக்கான மார்க்கெட் யூகேல எப்படி இருக்கு அப்படின்ற கேள்வியை தொடர்ந்தும் கேட்டுக்கொண்டே வந்தார். அந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னா, உண்மையாவே வெளிப்படையா பேசுவோமாக இருந்தால் அன்ஸ்கில் ஜாபுக்கான ஸ்கோப் அப்படின்றது யூகேல மிகவும் குறைவான அரிதானதாக தான் இருக்கு. அன்ஸ்கில் ஜாப் அப்படின்னும் போது நம்ம எதை சொல்றோம்ன்றதும் இங்கே ஒரு மிக முக்கியமான தாக்கத்தை செலுத்தும். இருந்தாலும் கூட ஒரு படித்த ஒயிட் காலர் ஜாப் இல்லாத அன்ஸ்கில் ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது அதற்கான கேள்வி மிக குறைவாக இருக்கிறது. இதுக்கு பின்னால் இருக்கிற மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, பிரிட்டிஷை பொறுத்த வரைக்கும் இந்த அன்ஸ்கில் ஜாப்ஸுக்கு வந்து ஹை டிமாண்ட்ல அவங்க இருக்காங்க, நிறைய பேர் ஈடுபடுத்திக் கொள்ளப்படுகிறார்கள். அப்படின்றதுனால வெளிநாட்டில இருந்து அன்ஸ்கில் எம்ப்ளாயியாக யூகேக்குள்ள வந்து ஒரு சிஓஎஸ் வாங்கி ஸ்கில் ஒர்க்கராக வாரது அப்படின்றது வந்து சாத்தியமே இல்லாத ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸோ நீங்கள் அன்ஸ்கில்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்கில்ஸை எப்படி வளர்த்துக்கலாம், இல்லை அது சம்பந்தமான மேலதிக ஸ்கில்ஸ் சர்டிஃபிகேஷன்ஸை நீங்கள் செய்து உங்களுடைய ப்ரொஃபஷனை நீங்கள் ஒரு ஸ்கில் ப்ரொஃபஷனாக எப்படி மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்றத யோசிக்கிறது மூலமாக தான் யூகேக்குள்ள ஸ்கில் ஒர்க்கராக வாரத்துக்கான ஒரு என்ட்ரியை நீங்கள் செய்து கொள்ள முடியும். அதை தவிர்த்து நம்ம கல்ஃபுக்கோ மிடில் ஈஸ்ட்டுக்கோ போகிற மாதிரி யூகேல அன்ஸ்கில் ஒர்க் விசாவில் வந்து வெளிநாடுகள்லேருந்து வாரது அப்படின்றது சாத்தியமில்லாத விஷயம். சில நேரங்களில் இந்த பழங்கள் பறிக்கிறது, ஹார்வெஸ்டிங் போன்ற விஷயங்களுக்காக டெம்பரரி விசாவில் யூகேக்குள்ள வர முடியும். ஆனால் டெம்பரரி விசா அப்படின்றது வந்து ஆறு மாதங்கள் ஒன்பது மாதங்கள் போன்ற காலப்பகுதி தான் கொடுக்கப்படுகிறது. அப்படி கொடுக்கப்படும் போது அது உங்களுடைய ஐஎல்ஆருக்கோ நீங்க பிரித்தானிய குடியுரிமை பெறுவதற்கோ எந்த வகையிலையும் உதவி செய்யாது அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. ஸ்டூடெண்டா இருக்கும்போது ஸ்டூடெண்ட் விசாவில் இருந்தா நீங்க ஒரு வாரத்திற்கு இருபது மணத்தியாலங்கள் மட்டும்தான் வேலை செய்ய முடியும். அதை அதிகரிக்கிறது குறித்தான ஒரு விசேட தீர்மானம் மேற்கொள்ளப்பட இருக்கிறது. அது சம்பந்தமான புதிய சட்டங்கள் மாற்றப்பட இருக்கிறது அப்படின்ற பல செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கு. ஆனா இப்போது நிலவரப்படி இருபது மணத்தியாலங்கள் தான் வேலை செய்ய முடியும். இருபத்தி ஒரு மணத்தியாலம் நீங்க வேலை செஞ்சா கூட அது உங்களுடைய பிஎஸ்டபிள்யூ விசாவுக்கோ அல்லது அடுத்த விசா நீங்க மாற்றும் போது மிக முக்கியமான சில பின்விளைவுகளுக்கு இட்டு செல்லும் அப்படின்றதையும் இந்த இடத்துல ஞாபகப்படுத்துறேன். ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் யூகேக்கு வந்ததுக்கு பிறகு அவர்களையே அறியாம இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு மணித்தியாலங்கள் வேலை செஞ்சிருவாங்க. அவங்களுடைய கண்ட்ராக்ட்ல இருபதாக இருந்தாலும் அவங்களுடைய பே வரும்போது அங்க இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு மணித்தியாலங்களாக இருந்துரும். ஒருவேளை அப்படி இருந்தா உங்களுடைய விசாக்களை அடுத்தடுத்த விசாக்களை அப்ளை பண்ணும்போது இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை செலுத்தும் அப்படின்றதுல ரொம்பவே கவனமா இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பேசிக்கா ஒரு ஐடியா, பேசிக்கா என்னுடைய பர்சனல் ஒப்பீனியனா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, பத்தொன்பது பதினெட்டு மணித்தியாலங்கள் எடுக்கிறது வந்து ரொம்பவே புத்திசாலித்தனமானது. நீங்கள் இருபது அப்படின்ற பெஞ்ச் மார்க்கில் வச்சிருந்தீங்க அப்படின்னா அங்கே நிறைய பிழைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட நண்பர்கள் சிலர் வந்து இங்கே வேலை செய்யும் போது பெரும்பாலும் நான் அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண விஷயம் என்ன அப்படின்னா பதினெட்டு பத்தொன்பது மணித்தியாலங்கள் அல்லது பதினேழு மணித்தியாலங்கள் நீங்கள் வேலை செய்துட்டு மற்ற விஷயங்களை நீங்கள் உங்களுடைய பர்சனல் ஐடியாவில் பார்த்துக்கோங்க அப்படின்ற ஒரு ஐடியா தான் அவங்களுக்கு கூடியக்கூடியதாக இருந்தது. இந்த வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக வீடியோக்களை பார்க்கறதுக்கு மிக்க நன்றி. இங்கே வழங்கப்படுற தகவல்கள் அத்தனையுமே இணையதளங்கள், அதுவும் லெஜிட்டிமேட்டான இணையதளங்கள்ல இருந்து எடுக்கப்பட்ட ஆய்வு செய்யப்பட்ட தகவல்கள் மாத்திரம்தான். இதுல எந்த ஒரு உட்பூசலோ அல்ல நம்ம வியூவை கூட்டணும் அப்படின்றதுக்காக பொய்யான வகையில தலைப்பு போடுறதோ பண்றது கிடையாது. ஆங்கில தளங்கள், ஆங்கில செய்திகள்ல இருந்து எடுக்கப்பட்ட தகவல்களை தகவல்களாக விளங்கி ஆராய்ச்சி செய்து விசாரித்து உங்களுக்கான தகவல்களாக வழங்கி கொண்டிருக்கேன். ஸோ ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்தும் வீடியோக்களை பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.